வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இணைந்திருப்பது கலை அமுதம் சந்திரசேகர் யூடியூப் சேனல். தொடர்ந்து முயற்சித்தால் வெற்றி நிச்சயம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா, இலக்கணத்தில் பா வந்து எத்தனை வகைப்படும், அவை அவை. பா வந்து வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. இது நம்ம ஷார்ட்கட் பார்ப்போம். வெண்பா அப்படின்னா செப்பல் ஓசை. வெண்பா வந்து எப்பயுமே பேசிகிட்டே இருப்பா அப்படின்ற மீனிங்கில் நம்ம ஒரு ஷார்ட்கட்டுக்காக நான் சொல்கிறது எல்லாமே. ஆசிரியப்பா வந்து ஆசிரியர் வந்து எப்பயுமே பாடம் நடத்திட்டே இருப்பார், ஸ்கூலில் வந்து பாடம் நடத்திட்டே இருப்பார்னா அகவல் ஓசை. களிப்பா அப்படின்னா களிப்புனா மகிழ்ச்சின்னு ஒரு பொருள் இருக்கு இல்லைங்களா? களிப்பா அப்படின்னா எப்பயுமே துள்ளி குதிச்சிட்டு இருப்பாங்க, அதனால் துள்ளல் ஓசை. சந்தோஷம் வரும்போது துள்ளி குதிப்பாங்க இல்லைங்களா, அதனால் துள்ளல் ஓசை. வஞ்சிப்பா அப்படின்னா தூங்கல் ஓசை. தூங்குனா திட்டுவாங்க, ஸ்கூலில் தூங்குனா திட்டுவாங்க, அதனால் வஞ்சிப்பா என்னை வஞ்சிட்டான். அம்மாட்ட வந்து பையனோ பொண்ணோ சொல்லுவாங்களே, என்னை இன்னைக்கு ஆசிரியர் வஞ்சிட்டா இருப்பா அப்படிங்கிறப்ப வஞ்சிப்பா அப்படின்னா ஒரு உதாரணத்துக்காக தான் எல்லாமே சொல்கிறேன். வஞ்சிப்பா அப்படின்னா தூங்கல் ஓசை. இது போன்று பல ஷார்ட்கட் நிறைந்த கேள்விகளோடு நீங்கள் விடை தெரிந்து கொள்வதற்கு நம்ம கலை அமுதம் யூடியூப் சேனலை மறந்துடாமல் பாருங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட லைக் தான் எங்களுக்கு மோட்டிவேஷன். நன்றி, வணக்கம்.